வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு சித்தநாதேஸ்வரர் திருக்கோவில், திருநறையூர். மூலவர் சித்தநாதேஸ்வரர், உற்சவர் சோமாஸ்கந்தர், அம்மன் சௌந்தரநாயகி அகலாம்பிகை, தலவிருச்சம் பவளமல்லி, தீர்த்தம் சித்தாந்த தீர்த்தம், சூல தீர்த்தம், புராண பெயர் சித்தீஸ்வரம் திருநறையூர். மேதாவி மகரிஷி என்பவர் இத்தலத்தில் இறைவனை வணங்கி வந்தார். மகாவிஷ்ணுவை இந்த மகரிஷி வணங்காமல் இருந்தாலும் அவர் பத்தினி மகாலட்சுமி தனக்கு மகளாக பிறக்க அருள் செய்ய வேண்டும் என்று சிவபெருமானை வேண்டி தவம் இருந்தார். சிவன் திருமாலிடம் மேதாவி மகரிஷியின் விருப்பத்தை நிறைவேற்றும்படி கேட்டுக்கொண்டார். மகாவிஷ்ணு கூறியதின் பேரில் மகாலட்சுமியும் தீர்த்த குளத்தில் ஒரு மலர்ந்த தாமரை மலரின் மேதாவி மகரிஷி முன் தோன்றினாள். மகரிஷியும் அவளை வளர்த்து திருமண பருவத்தில் மகாவிஷ்ணுவிற்கு திருமணம் செய்து கொடுக்க ஆசைப்பட்டார். அவ்வாறே சிவன் பார்வதி இருவரும் முன்னின்று மகாவிஷ்ணுவிற்கு திருமணம் செய்து கொடுத்தனர். கோராக்க சித்தர் என்பவர் தனக்கு ஏற்பட்ட தோல் வியாதி நீங்க இத்தலத்தில் இறைவனை வழிபட்டார். இறைவன் அவருக்கு அருள் புரிய சித்தர் தனது நோய் நீங்க பெற்றார். சித்தருக்கு அருளியதால் இறைவன் பெயர் சித்தநாதேஸ்வரர் என்றும் ஆலயம் சித்தீஸ்வரம் என்றும் வழங்குகிறது. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். மகாவிஷ்ணுவை திருமணம் செய்வதற்காகவே மகாலட்சுமி மனித உருவில் முனிவரின் மகளாக அவதரித்த தலம்தான் திருநறையூர். இத்தலத்தில் மகாலட்சுமிக்கு தனி சன்னதி உள்ளது. மகாலட்சுமி அவதார தலம் என்பதால் இவள் குழந்தை வடிவில் காட்சி தருகிறாள். எனவே மழலை மகாலட்சுமி என அழைக்கப்படும் இவளுக்கு பாவாடை சட்டை அணிவித்து அலங்காரம் செய்கிறார்கள். இங்கு அவதரித்த மகாலட்சுமி திருமாலை திருமணம் செய்து அருகில் உள்ள நாச்சியார் கோயிலில் அருள் புரிகிறார்கள். மேலும் மகாலட்சுமிக்கு பிறந்த ஊராக திருநறையூர் தலமும் புகுந்த வீடாக அருகில் உள்ள நாச்சியார் கோவில் வைணவத்தலமும் காணப்படுகின்றன. எனவே இவர்களுக்கு தீபாவளி, பொங்கல் போன்ற விசேஷ நாட்களில் பட்டுப்புடவை, சீயக்காய், எண்ணெய், பொங்கல் பானை, வெல்லம் என இங்கு பிறந்த வீட்டு சீர் கொடுக்கின்றனர். வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் சிவன் அம்பிகை இருவரும் நாச்சியார் கோவிலுக்கு செல்கின்றனர். அதனால் இந்த கோவில் சைவ வைணவ ஒற்றுமைக்கு உதாரணமாக திகழ்கின்றது. சம்பந்தர் சுந்தரர் இருவரால் பாடல் பெற்ற திருநாவுக்கரசரால் திருத்தாண்டகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இத்தலம் மிக பழமையானது.
சோழர் கால திருப்பணியை பெற்ற இக்கோயிலின் ராஜகோபுரம் 5 நிலைகளுடன் மேற்கு நோக்கி காட்சி தருகிறது. கோபுரவாயில் வழியே உள்ளே நுழைந்தால் நேரே கவசமிட்ட கொடிமரம், கொடிமரத்து விநாயகர், பலிபீடம், நந்தி ஆகியவற்றை காணலாம். இவ்வாலயத்தில் இறைவன் கருவறை சுற்றில் கோஷ்டத்தின் தென் திசையில் ஒரு தட்சணாமூர்த்தியும் மேற்கு திசையில் மற்றொரு தட்சணாமூர்த்தியும் காணப்படுகின்றன. ரிஷபத்தின் தலைமீது வலது காலை ஊன்றியபடி காட்சி தரும் அர்த்தநாரீஸ்வரர் சிற்பமும் பிச்சாடனர் சிற்பமும் பார்த்து ரசிக்க வேண்டியவை. கோஷ்டத்தில் உள்ள லிங்கோத்பவர் உருவச்சிலையும் கலை அழகுடன் காணப்படுகிறது. பிரகாரத்தில் ஒரே சன்னதிக்குள் 3 சண்டிகேஸ்வரர்கள் இருப்பது இங்கு சிறப்பாகும். மேதாவி மகரிஷி இத்தல இறைவனை வழிபட்டு லக்ஷ்மியை மகளாக பெற்று அவளை மகாவிஷ்ணுவிற்கு மணம் முடித்த தலம் இதுவாகும். மேதாவி மகரிஷிக்கு இத்தலத்தில் தனி சன்னதி உள்ளது. குபேரன், தேவர்கள், கந்தர்வர்கள் ஆகியோர் இங்கு இறைவனை வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் இக்கோயிலுக்கு வடக்கே உள்ளது. ஆவணி மாதத்தில் 3 நாட்களும் சூரிய கிரகங்கள் மூலலிங்கத்தின் மீது படுகின்றன. சூரியனே இத்தலத்தில் இறைவனை வணங்குவதாக கருதப்படுகின்றன. கோரக்கரும் வேறு பல சித்தர்களும் பல காலம் இங்கு தங்கி தவம் செய்து வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். கோயிலுக்குள் பல சித்தர்களின் உருவங்கள் இன்றும் காணலாம். துர்வாச முனிவரால் பறவை உருவச்சாபம் பெற்ற மனிதன் வழிபட்டதால் இத்தலத்திற்கு நர உருவம் என்று பெயர். கோஷ்டத்தில் உள்ள துர்க்கை பிரசன்ன துர்க்கை என்று அழைக்கப்படுகிறார்கள். துர்க்கையின் இத்தகைய கோலத்தை காண்பது அரிது. கிரக தோஷம் உள்ளவர்கள் தட்சணாமூர்த்தியையும் கிரகங்களையும் வழிபடுகிறார்கள். பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர் சன்னதியில் 3 சண்டிகேஸ்வரர்கள் இருப்பது விசேஷமான அமைப்பு. கோஷ்டத்தில் உள்ள துர்க்கை பிரசன்ன துர்க்கை என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் 8 கையில் ஆயுதம் ஏந்தி நளினமான வலது காலை சற்று முன்புறமாக வைத்திருக்கிறார்கள். துர்க்கையின் இத்தகைய கோலத்தை காண்பது அரிது. அருகில் உமையொரு பாகன், பிச்சாண்டவர், பிரம்மா ஆகியோர் இருக்கின்றனர். பிரகாரத்தில் சப்தகன்னியர், பஞ்சலிங்கம், ஆண்ட விநாயகர், காலபைரவர், வீரபைரவர் ஆகியோர் சன்னதிகள் உள்ளன. சரியாக பேச்சு வராதவர்கள், குரல் வளம் சிறக்க வேண்டுபவர்கள் இங்கு சிவன் அம்பாளுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். தோல் நோய் நீங்க இங்குள்ள சித்தரிடம் பிரார்த்தனை செய்கின்றனர்.
பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி சன்னதி முன்பு கோமாதா பூஜை யாகம் நடக்கிறது. அப்போது இவர்களுக்கு 108 தாமரை மலர்களை படைத்து பூஜிக்கிறார்கள். இவர்களுக்கு அருகில் முருகன் தனி சன்னதியில் இருக்கிறார். மார்கழி திருவாதிரையில் 10 நாள் பிரம்ம உற்சவம், ஐப்பசி அன்னாபிஷேகம் போன்ற தினங்களில் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. நரன் நாராயணர் என்ற இருவர் இத்தலத்தில் தவம் இயற்றி வந்தனர். தவ வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்த அவர்களின் தவத்திற்கு இடையூறு செய்தான் அசுரன் ஒருவன். எளிதில் வென்றுவிட முடியாத அந்த அசுரனை வெல்ல நாரத மகர்ஷியிடமிருந்தும் சூரிய பகவானிடமிருந்தும் ஆலோசனை பெற்று அதன்படி அசுரனின் கவச குண்டலங்களை யாசித்து பெற்றுக்கொண்டு அசுரனை போர் புரிந்து கொன்றனர். அந்த பாவத்தை போக்கிக் கொள்ள இத்தலத்தில் சித்தநாதரை வழிபட்டு அவர் அருள் பெற சிவநிஷ்டையில் ஆழ்ந்திருந்தனர். தியானத்தில் இருந்த இவர்கள் ஆசிரமத்திற்கு வருகை தந்த துர்வாசரை கவனிக்கவில்லை. கோபம் கொண்ட துர்வாசர் அவர்கள் இருவரையும் பறவைகளாக போகும்படி சபித்து விட்டார். நாரையாக பிறந்த நாராயணர் காவேரி வடகரை தலமான திருநறையூரில் இறைவனை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றார். நரனோ நரையான் என்ற பறவையாக பிறந்து இத்தல சித்தீச்சர பெருமானை வழிபட்டு தன் பழைய வடிவம் பெற்றார். நர நாராயணர் சிவ வழிபாடு செய்யும் புடைப்பு சிற்பம் இவ்வாலயத்தில் இருக்க காணலாம். புதன்கிழமை புத ஓரையில் சித்தநாதேஸ்வரருக்கு சந்தனக்காப்பு செய்வித்து பித்ருதோஷ பரிகாரம் தேடிக் கொள்கின்றனர். சண்முகருக்கு செவ்வாய்க்கிழமைகளில் சத்ரு சம்ஹார அர்ச்சனை செய்து விரோதிகளால் வரும் ஆபத்தில் இருந்து விடுபடுகின்றனர். சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்தும் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்தும் கோயில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். திருச்சுற்றில் வள்ளி தெய்வானையுடன் முருகன், நவகிரகங்கள், சனீஸ்வரர், காசி விஸ்வநாதர், துவார கணபதி, ஆண்ட விநாயகர் ஆகியோருக்கான சன்னதிகள் உள்ளன. தொடர்ந்து காலபைரவர், வீரபைரவர், சூரியன், விநாயகர், நாகம்மாள் ஆகியோர் உள்ளனர். அடுத்து சித்தலிங்கம், ரிணலிங்கம், வாயுலிங்கம், தேஜஸ்லிங்கம், ஜோதிலிங்கம் ஆகியவை உள்ளன. ரிணலிங்கத்திற்கும் தேஜஸ்லிங்கத்திற்கும் அருகே சண்டிகேஸ்வரர் உள்ளார். அதையடுத்து ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, இந்திராணி, வாராகி, சாமுண்டி, வலம்புரி விநாயகர் ஆகியோர் உள்ளனர். மூலவர் கருவறையின் கோஷ்டத்தில் துர்க்கை, அர்த்தநாரி, பிச்சாடனார், பிரம்மா, லிங்கோத்பவர், மேதா தட்சணாமூர்த்தி, மேதா மகரிஷி, நடராஜர், வரசித்தி விநாயகர் ஆகியோர் உள்ளனர். முதலாம் ராஜராஜன் முதல் மூன்றாம் குலோத்துங்கன் வரையிலான மன்னர்களின் காலத்திய கல்வெட்டுகள் உள்ளன. கும்பகோணத்தில் இருந்து நாச்சியார் கோவில் செல்லும் வழியில் 10 கிலோமீட்டர் தொலைவில் திருநறையூர் உள்ளது. திருநறையூர் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து மிக அருகில் ஆலயம் உள்ளது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான நாச்சியார் கோவில் என வைணவத்தலம் சித்தநாதேஸ்வரர் ஆலயத்தில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.